வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 what BLDC motor சர்வீஸ்க்கு வந்தது. 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு கொடுத்தது தான். தொப்பையாறு கால்வாயில் மேட்டூர் டேமோட நீர்த்தேக்கம் தொப்பையாறு கால்வாய் இது. ஒரு 2 ஏக்கர் லேண்டுக்கு 800 what BLDC motor ஒரு 70 அடி ஆழம், மேலே ஒரு 300 அடிக்கு தண்ணி பம்ப் பண்ணோம். 2.5 டெலிவரியில் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். இப்போது மேட்டூர் தேக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக வந்தது. ஃபஸ்ட்டு மோட்டர் கொண்டு போய் குழியில் வச்சுருந்தாங்க. நல்லா சேறு கல்லெல்லாம் உள்ளே போயிட்டு இம்ப்ளர் எந்த அளவுக்கு உடஞ்சிருக்கு பாருங்கள். இம்ப்ளரோட ஷேப்பே தெரியல, உருகி ஒட்டியிருக்கு. இங்க பாருங்க, இது பூரா உருகி இருக்குது. 1 மணி 2 மணி ஆனால் தண்ணி ஆஃப் ஆகிடுங்களாம். அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். ஒரு இம்ப்ளர் 2 இம்ப்ளருக்கு மேலே முடிஞ்சிருக்கும். ஏபிஎஸ் பிளாஸ்டிக் ஃபுல்லாகவே. இம்ப்ளர் ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 350 ரூபா வருது. இம்ப்ளர் ப்ளஸ் கேசிங் எல்லாம் சேர்ந்து. ஃபில்டருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயிருக்கு. மொத்தமாக தூள் தூளாக போயிடுச்சு, எதுவுமே உதவாது. இம்ப்ளர் செட்டு ஃபுல்லாகவே புது இம்ப்ளர் தான் ஃபிட் பண்ணி ஆகணும். பழைய இம்ப்ளர் எதுவுமே ஏதாச்சும் சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 ஏதாச்சும் டேமேஜ் ஆகும், தேஞ்சிருக்கும் மண்ணு போய். இவங்க அப்படியே அடிச்சிருக்காங்க. ஆனால் லக்கு வந்து என்னென்னா மோட்டார் எதுவும் ஆகலை. மோட்டார் தெளிவாக ஓடிக்கிட்டு இருக்குது. போர்டு கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு உள்ள ஜாமான் ஓடும் போது போர்டு அடி வாங்கும். இவங்களுக்கு அடி வாங்கலை. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு கம்ப்ளைண்ட் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா இதில் ரொம்ப அடி வாங்கியிருக்கும் போர்டு. ஆனால் ஓடிக்கிட்டு தான் இருக்கும், ஒன்றும் தொந்தரவு இல்லை. புது இம்ப்ளர் ஃபிட் பண்ணிவிட்டு பம்ப் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். புது இம்ப்ளர் செட்டு. இது வந்து 4 ஸ்டேஜ் பம்பு, 30 மீட்ரு ஹெட்டு. இது வந்து நான் ரிட்டன் வால்வு பம்புக்குள்ளே வருது. இது போடாமல் போட்டோம் அப்படின்னா சில இடத்துல இப்போது இவங்கள மாதிரி ஆற்றுல போடுற இடத்துலலாம் போயிட்டு வந்து இம்ப்ளரில் மாட்டிக்கும். தண்ணி வந்து ரிட்டன், ஏன்னா 300 அடி 400 அடி மேடு ஒரு 70 அடி 80 அடி இருக்கும்போது தண்ணி ஃபோர்ஸாக ரிட்டன் வந்து அடிச்சுன்னா இம்ப்ளரும் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலேயும் நான் ரிட்டன் வால்வு வச்சு கொடுத்துருவோம். இருந்தாலும் பம்புக்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா சில பேர் எடுத்துகிட்டு போடுவாங்க அந்த நான் ரிட்டன் வால்வை. அதை எடுத்துகிட்டு போட்டால் அந்தளவுக்கு சேஃப்டி கிடையாது. அடிக்கடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கும், தொல்லையாக போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ரிட்டன் வால்வு உள்ளே வச்சு போடுறது சேஃப்டி, பம்புக்கு டேமேஜ் இல்லாமல் இருக்கும். ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. பம்புக்கு இம்ப்ளர் ஃபில்ட்ரு மேலே இருக்கிற ஆக்சில் எல்லாமே மாற்றியாச்சு. காலையில் டைம் பார்த்தீங்கன்னா 9:30 மணி டைம். இப்போது 2 இன்ச்சு டெலிவரி மேலே போட்டிருக்காங்க. நம்ம ஷாப்போட டெமோ குட்டையில் போட்டிருக்கோம் டெஸ்டிங்காக. ஏர் ஃபார்ம் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. வெயில் மீடியமான வெயில். 3 பேனல் வந்து சீரியல் பண்ணி லைன் கொடுத்து டெஸ்டிங் ஓட்டிகிட்ருக்கு. நல்லாவே வந்துட்டுருக்கு. மொத்த செலவு 1800 ரூவா. இதுக்கான சார்ஜஸ் கம்ப்ளீட்டாகவே. இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். பிஎல்டிசி மோட்டார் எந்த மோட்டர் இருந்தாலும் சர்வீஸ் ஸ்பேர் அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா சர்வீஸ் பண்ணித்தரோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.